Second quarter final match. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா Jolly Boys versus Three Star மோதுறாங்க. இதில் த்ரீ ஸ்டார் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் மொத்தம் 8 ஓவர் 5 பவுலர்ஸ் யூஸ் பண்ணோம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக நவீனும் ஜெயம் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 over power play. First power play ஒரு படம் கோபி வந்திருக்காருங்க. Three first over first ball ஷாட்டுங்க. First பால் ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு நவீனு. முதல் பால் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சரியான ஷாட்டுங்க. நல்ல லென்த்தில் அந்த பந்தை. தேர்ட் ஒன் லவ்லிங்க, ஃபுல்லராக வச்சார் பந்தை. நல்ல பால், நல்ல கம்பேக்னு சொல்லலாம் கோபி கிட்ட. Dot ball. Fourth one lovely chance for இல்லைங்க, மிஸ் ஆயிடுச்சு. கேப்பில் போகுது பந்து. அகைன் ஒரு பவுண்டரி. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபுல் டாஸாக வந்துச்சு ஒரு ஏக்கர் அட்டம்ப்டில். இந்த ஓவரில் வர ஃபிஃப்த் ஒன் நல்ல பாருங்க, சான்ஸ் ஃபார். ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க. கைக்கு வந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு செல்வா. நல்ல விக்கெட்டாக இருந்திருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஒரு 6 ஒரு 4 ஒரு 2G 10 12 run வச்சிருந்தாரு Naveen. Jai non strike batsman. Last one chance for catch again. மதி இருக்காருங்க, பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கன். முதல் பாலே விக்கெட் கொடுத்துருக்காரு ஜெய்ய. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா அடுத்தடுத்து 2 விக்கெட் அமைஞ்சிருக்கும். மேட்சுக்குள்ள வந்திருப்பாங்க 3 ஸ்டாரு. ஈஸி கேட்சுங்க, ஈஸியாக அந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 13 ரன் வச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி jolly boys. Last power player போட நாயக்கர் வந்துருக்காருங்க பிரபு. ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா வித்துருந்ததுங்க. முதல் பால் நல்லா நின்று வந்தது. நல்ல ஷாட்டு, 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி. நல்லா ஷார்ட்டாக போட்டார் பாலை. இந்த ஓவரும் பவுண்டரியோட தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு நவீன். செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஷார்ட்டாக மிஸ் பண்ணிட்டாருங்க. இன்னொரு விக்கெட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இதுவும் நல்லா ஹைட்டாக வந்த பந்து, பிடிச்சிருக்க வேண்டிய கேட்ச் பிரகாஷ் மிஸ் பண்ணிட்டாரு. இந்த முறை கரெக்டாக ஃபீல்ட் செட் பண்ணி விக்கெட் கிடைக்கலங்க. நவீனுக்கு ரெண்டாவது லைஃப் கொடுத்துருக்காங்க. பெரிய காஸ்ட்லியாக இருக்கும் நினைக்கிறேன். 3 ஸ்டார் இருக்குது. இதுக்கு 2 கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க நவீனுக்கு. தேர்ட் ஒன் லெக்கில் வந்துச்சுங்க பந்து, அடிச்சிருக்காரு. சான்ஸ் பா, நல்லா ஸ்டாப் ஆங்க. 2 ரன்னு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்டெப் டவுன் பண்ணாரு, ஆளே கிடையாதாங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 24 ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. ஓவருக்கு 12 ரன் ஆடிருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லாவே யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க பவர் பிளேவை. நவீனுக்கு 2 லைஃப் கொடுத்தாங்க. அதுலாம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். 3 ஸ்டாருக்கு நல்ல பவுலிங்காக அமைஞ்சிருக்கும் அவர் விக்கெட் எடுத்திருந்தா. பவர் பிளே முடியுதுங்க. பிரகாஷ் வந்திருக்காரு. பிரகாஷ் என்கின்ற முள்ளு. நவீனோட விக்கெட் எடுத்து ஆகணும், ஏன்னா பயங்கர ஹார்ட் ஹிட்டராக இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் Satish new batsman ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, லவ்லி பால். பால் அண்டர்லேயே வந்தது. அகைன் ஒரு டாட் பால் பிரகாஷ் கிட்ட. போட்ட 3 பாலுமே செம்மையாக போட்டிருக்காரு பிரகாஷ். ஃபோர்த் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு தரமான பாலு பிரகாஷ் கிட்ட லோலியாக வருது. அடுத்தடுத்து 2 டாட் பால் சதீஷ் வச்சு. லாஸ்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். அகைன் ஒரு டாட் பால் சதீஷ் வச்சு. சரியான பவுலிங், நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு த்ரீ ஸ்டார் டீமுக்கு இந்த ஓவரு. ஏன்னா சதீஷ் வச்சு 4 பால் டாட் பண்ணியிருக்காருங்க. நல்ல பிளேயர். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 27 ரன் வச்சிருக்காங்க. மேட்சுக்குள்ளே வந்திருக்காங்க 3 ஸ்டாரு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி பிரபு வந்திருக்காருங்க அட்டாக்கு. அவர் ஸ்பெல்லு முதலே முடிக்கிறாரு. காலில் கொஞ்சம் இன்ஜுரி அவருக்கு. ஸ்ட்ரைக்கில் Naveen. First one again short ball. Chandru இருக்காரு. பவுண்டரி காலில் தட்டுட்டாரு. பவுண்டரி கொடுத்துட்டாருங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க. செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பாலு. நல்லா ஒரு யார்க்கிறாங்க நவீன் கிட்ட. Dot ball. Third one ball, சரியான பாலுங்க. நின்று வந்தது பந்து, வேகம் ஆடிட்டாரு நவீன். தேர்ட் ஒன் காலில் இன்ஜுரி, ஓவர் முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தாரு. விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காருங்க பிரபு. நல்லா கம்பேக்னே சொல்லலாம். 3 ஸ்டார் கிட்ட லாஸ்ட் 2 ஓவரா முக்கியமான விக்கெட் நவீனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு 2 சிக்ஸ் 2 பவுண்டரி அடிச்சுட்டு போயிருக்காருங்க அவரு. நியூ பேட்ஸ்மேன் அபி ஸ்ட்ரைக்கில். அடுத்தடுத்து 3 வைடு போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பால் நின்று வந்ததுங்க. அப்போ வந்து சந்துரு போறாரு வேகமா. சான்ஸ் ஃபார் 2 ரன்னு. 4 ஓவர் முடிவில் 40 ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. 2 விக்கெட் லாஸ் பண்ணி. நியூ பால் சந்திரு வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் Satish, left arm off spin வேரியேஷன்லாம் பண்ணுவார். லவ்லிங்க, நல்லா பவுன்ஸ் ஒன்று நல்லா குத்தி போட்டார். அகைன் அடுத்தடுத்து 2 டாட் பால். சதீஷ் ரொம்ப ப்ரெஷர் ஆடிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் பேட்டில் ரன்னே வரலைங்க. 6 பால் 7 பால் ஆட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. செம்மையாக போட்டுருக்காரு சந்துரு. பந்து நல்லா பட்டு திரும்புது. அடுத்தடுத்து 3 டாட் பால்ஸு. ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, செம்மையாக போட்டார். இந்த மாதிரி ஆஃபில் டாட் பால். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பாலு. நல்ல பிளே அங்கே சதீஷ் கிட்ட. ரெண்டாவது ரன் கால் பண்ணுங்க. சான்ஸ் ஃபார் 2 ரன்னுங்க. நல்லா ஸ்டாப் வாங்க சந்தோஷ் கிட்ட ஓவர் த்ரோவை.
5 over முடிஞ்சிருக்கு, 44 ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸ். 2 விக்கெட் லாஸ் பண்ணி ஓரளவுக்கு நல்லாவே போட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக போட்ட 3 ஓவர், ஏன்னா பவர் பிளேலேயே ஒரு கிட்டத்தட்ட 30 ரன் வச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த 3 ஓவர் நல்லாவே போட்டிருக்காங்க.
5 ஓவரில் 44 ரன்கள்.
3 ஸ்டார் பிரகாஷ் வந்திருக்காரு அட்டாக்கு. செகண்ட் ஓவர் இது, ஸ்பெல்லு முடியுதுங்க இதோட. ஃபர்ஸ்ட் ஓவர் செம்மையாக போட்டு போயிருந்தார் பிரகாஷ். வெறும் 3 ரன் 4 ரன் தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் அந்த ஓவரில். ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, பேட்டில் பட்டுது, light edge, dot ball.
Lovely ball.
Second one full toss கீழே வச்சிருக்காரு, சரியான ஃபீல்டிங்க, சிங்கிள். ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. விஜய் இருக்காருங்க, நல்லா ஹைட்டாக போகுது பந்து.
சூப்பரான கேட்ச் விஜய்.
ஐயோ, நல்லா டேக் இருந்தாலும் வெளியே போயிடுச்சுங்க பந்து.
அருமையான கேட்ச்.
சிக்ஸு, நல்லா கேட்ச் ஒன் ஹேண்டில் பிடிச்சாரு, வெளியே போய் பிடிச்சிருக்காரு.
பந்து அருமையாக விட்டது. அருமையான முயற்சி,
லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், அங்கே சந்திர இருக்காரு, பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கன், நல்லா கம்பேக்னு சொல்லலாம் முள்ளுக்கிட்ட.
அருமையான கேட்ச், அருமையான ஃபுல் டாஸ் பால்,
ஏன்னா சிக்ஸர் கொடுத்தாரு ஃபுல் டாஸ், அதுக்கு அடுத்து 2 பால் விக்கெட் எடுத்திருக்காங்க. டாட் பண்ணி சதீஷோட விக்கெட்டை மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ஜாலி பாய்ஸ். 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 53 ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸ். 3 விக்கெட் லாஸ் பண்ணி சந்திர வந்துருக்காரு அட்டாக்கு. 7th over, அவர் லாஸ்ட் ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் அபி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பால், விட்டுருந்தா ஸ்டெம்பை வீத்திருக்கோம். சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் தினேஷ் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஹைட்டாக போகுது, நல்லா ஸ்டாப்புங்க. 2 தேர்ட் ஒன் 2 ரன்னு. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு, 60 ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸ். 3 விக்கெட் லாஸ் பண்ணி நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு. வெறும் 7 ரன்ல போட்டு போயிருக்காரு சந்துரு. லாஸ்ட் ஓவர் போட மோகன் வந்திருக்காரு, நியூ பவுலர். ஏன்னா 5 பவுலர் யூஸ் பண்ணோம், 5வது பவுலர் இது. ஸ்ட்ரைக்கில் அபி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பாலு, பயங்கர ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காருங்க தினேஷ். பால் பட்ட உடனே வந்துட்டார் அவர். ரன் அவுட், முதல் பாலே ரன் அவுட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கடைசி ஓவரு மோகன் நல்ல வேரியேஷனுங்க, வேகமாக வந்து ஸ்லோ ஓவராக போட்டார்.
அருமையான ரன் அவுட். குட் டீம் ஒர்க். என்னுடைய பாராட்டுகள்.
அபி நல்லா கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. 4வது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க தினேஷோட விக்கெட்டை ஜாலி பாய்ஸு.
Second one full toss, chance for கேட்சா போயிடுச்சுங்க, காத்துக்கா போயிடுச்சு பந்து.
Sixer.
Next one chance for கேட்சாங்க, ஹைட்டா போகுது, ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. இல்லைங்க, பிடிக்கலைங்க. கெயின் ஒரு 2, மூணாவது ரன் ஓடியான்ட்டாங்க. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, பல்லைங்க, 3 ரன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பாலு, விக்கெட்டு. அபியோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க.
அருமையான ஸ்டம்பிங். Wicket keeper super.
நல்லா த்ரோங்க.
உங்களுக்கு ஒரு தம்ஸ் அப்.
சூர்யா வெளியே போயிருக்கக்கூடாது, வெளியே போகிறதுனால ரன் அவுட். உள்ளே இருந்திருந்தாருன்னா அபி அவுட் ஆயிருக்க மாட்டார். அபி ஸ்ட்ரைக் ஆகலான்னு பார்த்தாங்க. இப்போ நியூ பேட்ஸ்மேன் தான் வரணும் உள்ள. நல்ல பாலுங்க, ஸ்லோவராக போட்டார். அகைன் மோகன் நந்தா நியூ பேட்ஸ்மேன். லாஸ்ட் பால் லவ்லிங்க, சரியான பால். அகைன் ஒரு ரன் அவுட். அடுத்தது 2 டாட் பால் போட்டு மேட்சுக்குள்ள எடுத்து வந்திருக்காருங்க.
அருமையான ஒரு மீண்டும் ஒரு
நல்ல கம்பேக் அங்கே மோகன் கிட்ட. 6 4 குத்தாலும் செம்மையாக முடிச்சிருக்காரு ஓவரு.
விக்கெட் கீப்பர் நன்றாக யோசித்து கணித்திருக்கிறார்.
8 ஓவர் முடிஞ்சிருக்கு, 74 ரன் அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. 3 ஸ்டார் 73 ரன் அடிச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு.
ப்ளீஸ்
சரியான பர்ஃபார்மன்ஸுங்க, ஜெயிக்க வேண்டிய ஸ்கோர் தான், அடிப்பாங்க 3 ஸ்டார் இந்த ரன்னு.
செல்வா ஸ்கோர் சொல்லுப்பா தம்பி.
நல்லா பேட்டிங் லைனப் இருக்கு, பார்க்கலாம்.
3 ஸ்டார்.
ஓவருக்கு 9 ரன் ஆடணுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பிளான் கார்த்திக், நாயக்கர் பிரபு இறங்கியிருக்காங்க. ஓவருக்கு 9 ரன் ஆடணும். ஃபஸ்ட்டு 2 ஓவர் பவர் பிளே ரொம்ப குரூஷியலாக இருக்கும். ஃபஸ்ட்டு பவர் பிளே போட சதீஷ் வந்திருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் லவ்லிங்க, லவ்லி பால், நல்லா வேகம், பந்தில் பட்டவனே நல்லா வேகமாக வந்து சீமாயி. Dot ball. Second one lovely பாலுங்க, அகைன் ஒரு தரமான பாலு. பந்து ரிலீஸ் ஆகுது தாங்க தெரியுது, எப்போ பார்த்தா கீப்பர் கையில் வருது பந்து. நல்ல பால் சதீஷ் கிட்ட. அடுத்தது 2 டாட் பால் பவர் பிளேல. தேர்ட் ஒன் ஷார்ட்டா இல்லைங்க, சிங்கிள். உனக்கு வந்து வைடு ப்ளஸ் பைஸில் ஒரு சிங்கிளுங்க. நெக்ஸ்ட் பால் ஷார்ட்டுங்க, ஆள் இல்லை, உள்ளே வச்சிருக்காங்க ஃபீல்டுறாங்க. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, தத்துட்டாரு. 2 ரன்னு. லாஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க, ஆள் வச்சிருக்காங்க, இருந்தாலும் கேப்பில் போகுது. அகெயின் ஒரு 2 ஜேயா மிஸ்ஃபீல்டு வேறு.
ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
மூணாவது ரன்னு ஃபினிஷ் பண்ணுறாங்களா? இல்லைங்க, 3 ரன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்ல ரன்னிங் அங்கே விஜய் கிட்ட.
பார்த்து ஓடு, விக்கெட் வேஸ்ட்.
பிரபுக்கு காலில் இன்ஜுரி ஆகிட்டதுனால ரன்னர் வச்சிருக்காங்க. 3 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 8 ரன் வச்சிருக்காங்க 3 ஸ்டாரு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத, தேவையான 2 ரன் கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க முதல் ஓவரில். செகண்ட் பவர் பிளே போட தளபதி வந்திருக்காருங்க. வேரியேஷன் நல்லா போடுவார். ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க. முதல் பால் ஒரு பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாரு. Dot ball. Third one ஷார்ட்டா கேப்பில் போதா இல்லைங்க, கைக்கே போகுது பந்து. சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு செம பாலு, செம்மையாக போட்டு போயிருக்காரு. வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காரு இந்த ஓவரை தளபதி பவர் பிளேவை. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 9 ரன் வச்சிருக்காங்க 3 ஸ்டாரு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. பவர் பிளே முடியுதுங்க. சதீஷா வந்திருக்காரு, அவரோட ஸ்பெல்லை முதலே முடிக்கிறாரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஷார்ட்டா ஃபுல்லராக வச்சது, நல்லா ஸ்டாஃப் அங்கே அவரே பிடிச்சிட்டாரு. ரெண்டாவது ரன்னு புஷ் பண்ணுறாங்க. ஃபார்வர்டில் வச்ச நல்ல ரன்னிங் அங்கே. 2 ரன்னு 3 ரன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. தேவையில்லாத ரன்னுங்க இது, தேவையில்லாம மிஸ் விட்டாரு விஜய். இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டாரு ஃபீல்டரு. 3 ரன்னு. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸா பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் வேகமாக போகுதுங்க பந்து. பவுண்ட்ரி.
Boundary, boundary, boundary.
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்ட்ரிங்க. சாரி, இதான் ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி நினைக்கிறேன் 3 ஸ்டார் டீமுக்கு. அதுவும் எஜ்ஜில் தாங்க வந்திருக்கு. சரியாகவே கனெக்ட் ஆகல பேட்ஸ்மேன்ஸ்க்கு ரெண்டு பேருக்குமே. நல்ல பேட்ஸ்மேன்ஸ் தான் ரெண்டு பேரும். இருந்தாலும் மிடில் பல்லங்க இது வரைக்கும். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 17 ரன் வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத, ஓவருக்கு 6 ரன் ஆடிட்டு வராங்க.
பா, ஸ்கோர் எவ்வளோ தெரியலப்பா, சொல்லுங்கப்பா.
அட்டாக்கு நியூ பவுலர் ஸ்ட்ரைக்கில் பிளான் கார்த்திக். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, கவர்ஸில் வச்சிருக்காரு. Chance for 1 bounce, 2 bounce, பவுண்டரிங்க. முதல் பாலே பவுண்டரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு டார்வினோட ஓவரை. தேர்ட் ஒன் ஷார்ட்டா நின்று வந்ததுங்க பந்து, ரொம்ப ஸ்லோவரா பவுண்டரிங்க, மிஸ் பண்ணிட்டாருங்க. அகைன் ஒரு பவுண்டரி, அடுத்தடுத்து 2 பவுண்டரி பிளான் கிட்ட.
பவுண்டரி பா, பவுண்டரி பா.
ஃபோர்த் ஒன் நின்று வந்ததுங்க பந்து. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. 2 பேர் போகிறாங்க, பிடிச்சாங்க. லவ்லி டேக்கன் சதீஷ் கிட்ட. முதல் கிட்ட லாஸ் பண்ணியிருக்காங்க 3 ஸ்டாரு பிளானோட விக்கெட்டை. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 26 ரன் வச்சிருக்காங்க 3 ஸ்டார். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 4 ஓவருக்கு 48 ரன் அடிக்கணுங்க.
20.
ஓவருக்கு 12 ரன் ஆடணும். நியூ பவுலர் தினேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் முள்ளு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால், லோலியாக வந்தது பந்து. Dot ball.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, ஆளு கையிலேயே போதுங்க. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. நல்ல டேக்கனாங்க. ஃபுல்லராக வந்த பந்து பவரே கொடுக்கல, தள்ளி தான் விட்டார்.
அருமைப்பா. Good catch, good catch.
Again ஒரு விக்கெட் லாஸுங்க. ரெண்டாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க. முள்ளோட விக்கெட்டை ப்ரெஷர் ஆடிட்டு இருக்காங்க 3 star. New batsman Gopi, allrounder, 3 star அணியின் கேப்டன் வேறு. மேட்சை முச்சி தருவாருன்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பிளே. ஃபஸ்ட்டு பாலே 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. அகைன் ஒரு டாட் பால். அடுத்தடுத்து 4 டாட் பால். தினேஷ் 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 28 ரன் வச்சிருக்காங்க 3 ஸ்டாரு. 2 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 3 ஓவருக்கு 46 அடிக்கணுங்க. தளபதியாக வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்பெல்ல முடிக்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் பால் பாலுங்க, சரியான பால். லெக் ஸ்டம்பை வீத்திருக்காரு. மோகன் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு ஃபுல்லராக வச்சார் பந்தை ஸ்டெம்ப் அட்டாக் பண்ணி 2 ரன்னு. லாஸ்ட் ஒன் ஷார்ட்டாக கேப்பில் போகுது, ஹைட்டாக போகுதுங்க. ஃபீல்டு இருக்காருங்க, பிடிச்சிட்டாரு. லவ்லி டேக்கனாங்க. அகைன் ஒரு விக்கெட் லாஸ் 3 ஸ்டார்து. ஏன்னா பெரிய ஷாட்டவே ஆட ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் 12 பாலுக்கு 44 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் 3 ஸ்டார். வினோத் தினேஷ் வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் கோபி. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ், நல்லா ஹைட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கன், கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு. லெக் சைடில் போட்டிருக்கலாம், ஆஃபில் போட்டார். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க, சரியான ஷாட்டு. வந்த ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி அடிச்சிருக்காரு மதி. நல்லா நின்று வந்தது பந்து.
அருமையான ஒரு பவுண்டரி.
நல்ல ஷாட்டுங்க, பாலா பார்த்து நல்லா டைம் பண்ணாரு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, அகைன் ஒரு நல்ல ஷாட்டு. அடுத்தடுத்து 2 பவுண்டரி அடிச்சிருக்காரு.
பேட்டிங் பேட்டிங் மதியனா. அருமையான பிளேயர்.
இந்த மாதிரி லெக் சைடில் வந்த பந்தை லெக்லேயே அடிச்சிருக்காருங்க. அடுத்தடுத்து 2 பவுண்டரி, 8 ரன் வந்துச்சு. இன்னும் 3 பால் இருக்கு. பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பாலே சரியாக கரெக்டாக இருக்குது சந்திரகிட்ட. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. அதுவும் நல்லா கேட்சாங்க, எந்த கேட்சுமே மிஸ் பண்ணல. ஆனால் எல்லா பாலுமே நல்லா கேட்ச் பிடிச்சிருக்காங்க. அகைன் விக்கெட் நியூ ஜெய் வந்திருக்காரு அட்டாக்கு. செகண்ட் பால் லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு டாட் பால். அடுத்தது 4 டாட் பால் போட்டு ஓவரை முடிச்சிருக்காரு ஜெய்.
நல்லா சாப்பிட்டு போகுது, கேட்ச் போகுது காத்து.
பண்ணுறது Second Quarter Final match ஜெயிச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. செகண்ட் டீமாக செமிஃபைனல் செலக்ட் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வடமன் பக்கத்துக்கிட்ட மோத போகிறாங்க ஜாலி பாய்ஸ். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு ராணிப்பேட் கிரிக்கெட் சார்பா.